அனிதா, அனிதா, என்ன வேணும் உனக்கு? சும்மா அனிதா அனிதானே கூப்பிடுற வேலை வச்சுக்காத. ஏன் அனிதா இப்படி எல்லாம் பேசுற? அனிதா, காஃபி போட்டு வச்சிருந்தேன், நீ அதை குடிக்காம வேற காஃபி போட்டு குடிச்சிருக்க, அதான் என்னன்னு கேட்டேன். ஏய், இங்க பாரு, நான் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், எனக்கு தெரியும். இங்க பாரு, சும்மா என்கிட்ட வந்து ஏதாவது சொல்ற வேலை வச்சுக்காத. எனக்கு உன்னை கண்டாலே பிடிக்கல. நீ தான் டபுள் கேம் ஆடுறன்னு நேத்தே சொல்லிட்டேன். உன் ஆட்டத்தெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
ஏ அனிதா, என்னாச்சு உனக்கு? ஏன் அவளை ஏசுற?
இங்க பாருங்க, அவ சும்மா நாடகம் போடுறா. இவ சரியான ஆளு. உங்க அம்மா கிட்ட ஒரு பேச்சும் என்கிட்ட ஒரு பேச்சும் பேசுறா. இவ கிட்டலாம் என்னால பேச முடியாது. உங்க பொண்டாட்டி கிட்ட பேசணும்னா நீங்க தனியா உட்கார்ந்து பேசுங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். நான் ஒரு வாரம் போய் அங்க ரெஸ்ட் எடுக்க போறேன்.
இது என்னடி புது கதையா இருக்கு? உங்க அம்மாவை கண்டாலே ஆகாது. அவ உன் சித்திக்காரி தானே, அவட்ட நல்லபடியா பேசுவ. ஆனா உன்கிட்ட நல்லபடியா பேசுற ஐஸ்வர்யாவை வந்து பாரும்ப.
எங்க இவ சரியான ஆளு. இவ பேசுறத நான் கேட்டேன். உங்க அம்மா கிட்ட நல்ல சாதகமா உட்கார்ந்து சிங்கி அடிக்கிறா. இங்க என்கிட்ட ஒரு பேச்சு உங்ககிட்ட ஒரு பேச்சு பேசுறா. இவளெல்லாம் நம்பாதீங்க. நீங்க வேணும்னா இவளை நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். நான் எங்க அம்மா வீட்டுல போய் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் வரப்போறேன்.
உனக்கு என்ன பைத்தியமா?
ஏன் அனிதா இப்படி எல்லாம் பண்ற? என்ன பிடிக்கலனாலும் பரவாயில்ல, நீ இங்கேயே இரு. நீ அங்க போனா உனக்கு ஏதாவது ஆயிரும். எனக்கு வேற பயமா இருக்கு. இங்க பாரு, உன்னை விட எங்க சித்தி எவ்வளவோ நல்லவதான். அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். என்னை எதுவும் பண்ண மாட்டா. நீ உன் வேலைய பாரு. சும்மா என் மேல அக்கறை இருக்கிற மாதிரி ஒன்னும் நடிக்க வேண்டாம். ஏன் தான் இப்படி எல்லாம் பேசுறா? நான் அப்படி என்ன பண்ணுனேன்?
விடு ஐசு, அவளுக்கு நல்ல கிறுக்கு புடிச்சு போச்சு. அவ பழைய குருடி கதவை திரடின்னு முன்னைய மாதிரி மாறிக்கிட்டு இருக்கா. அவளெல்லாம் ஒரு நிலையில இருக்க முடியாது, அவளால இருக்கவே முடியாது. அவ எப்பவும் இப்படித்தான் இங்கிட்டும் இல்லாம அங்கிட்டும் இல்லாம இருப்பா. அவளெல்லாம் கண்டுக்காத. அவ போகணும்னா போயிட்டு வரட்டும். அங்க வாரியடி பட்டுட்டு தன்னால இங்க வருவா.
ஏன் இந்த அனிதா இப்படி இருக்கா? இவ்வளவு நாள் நல்லா தானே இருந்தா. இந்த அத்தை என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசியிருப்பாங்க, அதுக்குள்ள அது பிடிக்காம இப்படி மாறிட்டாளா? எப்படி இவளால மட்டும் இப்படி மாற முடியுது? சரியான லூசு தான். பரவாயில்ல அனிதா, உன் நடிப்ப அப்படியே நம்பிட்டாளே.
என்னடி நடக்குது இங்க? அவகிட்ட கண்டபடிய பேசிட்டு இங்க வந்து பல்லை இழிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்க.
ஐயோ அத்தான், நீங்களும் நம்பிட்டீங்களா? கம்முன்னு இருங்க. அவளே ஒரு லூசு, அவ காதுல கேட்டா அவ்வளவுதான்.
என்னடி சொல்ற? அப்ப நடிப்பா?
ஆமா தான், எல்லாமே நடிப்பு தான். எப்படி ஐயாவோட நடிப்பு?
ஏய் லூசு, உனக்கு என்ன பைத்தியமா? என்னத்துக்கு என்னன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும். நானும் இது உண்மையோன்னு நினைச்சேன்.
அட போங்கத்தான், நான் இங்க இருக்கிற வரைக்கும் அந்த லூசு ஒரு நாள் கூட நிம்மதியா உங்க கூட சந்தோஷமா நாலு வார்த்தை பேசாது. அதனால தான் இது எல்லாமே நடிப்பு தான். அந்த சின்ன பையன் அன்னைக்கு எப்படியெல்லாம் வருத்தப்பட்டான், எனக்கு அதை நினைச்சதுலேருந்து என் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நீங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கணும், அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஒதுக்கி கொடுக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். என்னால முடியல. நேத்து அத்தை வந்தது ரொம்ப சாதகமா போச்சு. இவ என்கிட்ட சண்டை போட்டாதான் உங்ககிட்ட சந்தோஷமா நாலு வார்த்தை பேசுவா. இல்லைன்னா நான் என்ன நினைப்பேன் ஏது நினைப்பேன்னு உங்ககிட்ட விலகியே தான் இருப்பா. அதுவும் இல்லாம எங்க ஆத்தாக்காரி ஏதாவது ஒரு பிளான் போட்டிருப்பா. அவ மவக்காரிய உங்க தலையில கட்டணுங்கிறது தான் அவ முடிவு. அதுக்காக என்ன பண்றா ஏது பண்றான்னு ஒண்ணுன்னு தெரிய மாட்டேக்கு. முன்னாடியாவது அப்பா அங்க இருந்தாரு, ஏதாவது அரச பரசலா கசியும். அதுவும் இல்லாம நான் போய் வந்து இருந்தேன். இப்ப என்ன நடக்குன்னே தெரியல. நமக்கு தெரியாம என்னெல்லாம் பிளான் போட்டிருக்காங்கன்னு தெரியல. எப்படியாவது இவளை அந்த கார்த்தி தலையில கட்டணும். அது வரைக்கும் நாம நம்மளுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்ட மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாதான் எங்க ஆத்தாக்காரி வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு வசதியா இருக்கும். நான் இங்க இருந்து கத்திக்கிட்டு உங்ககிட்ட சண்டைன்னு சொல்லி அங்க போய் ஒரு வாரம் இருக்க போறேன். அந்த ஒரு வாரத்துல அங்க உள்ள நடவடிக்கையெல்லாம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்குவேன். அது வரைக்கும் நீங்க ஐஸ்வர்யா கூட சந்தோஷமா இருங்க. சும்மா அவளை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க. ஆனா எக்காரணத்து கொண்டும் நான் இங்கிருந்து சந்தோஷமா தான் போயிருக்கேன், நமக்குள்ள எந்த சண்டையும் இல்லை அப்படின்னு காட்டிக்காதீங்க. இல்லைனா அந்த லூசு என்னை இங்க இருந்து அங்க போக விடாது.
அடியே, உன் பிளான் எல்லாம் பயங்கரமா தான் இருக்கு. ஆனா உங்க ஆத்தாக்காரி உன்னை ஏதாவது பண்ணிட்டா நான் என்ன பண்றது? அறிவு கட்டத்தனமா இங்க இருந்து அங்க போய் உட்கார போறேங்கிற.
என்கிட்டலாம் வச்சிக்க மாட்டா. அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிட்டை தான் நான் போட போறேன். நீங்க சும்மா இருங்க. எப்ப பார்த்தாலும் என்னைய கருவறுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கால, அதுக்கு சரியான பதிலடி கொடுக்கத்தான் செய்யணும். அஸ்வினு என்னை தேடுவான். அப்படி தேடுனா அம்மா இங்கிருந்து கோவிச்சுக்கிட்டு அங்க போயிருக்கா, தன்னால வருவான்னு சொல்லுங்க. நான் ஸ்கூல்ல போய் அவனை பாத்துக்கிறேன்.
ஏ லூசு புள்ள, உன்னை தேடி ஏங்கி போயிட மாட்டானா?
அதெல்லாம் ஏங்க மாட்டான். அருணுகிட்ட பக்குவமா சொல்லி அவனை பார்த்துக்க சொல்றேன்.
எனக்கு மறுபடியும் நெருடலா தான் இருக்கு அனிதா. நீ உங்க சித்தி வீட்டுக்கு போறது எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு.
ஏங்க லூசு மாதிரி பயப்படாதீங்க. நான் அனிதா, என்னை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. என்னை ஏதாவது ஒன்று பண்ணணும்னா நான் தான் நினைக்கணும்.
உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு புள்ள.
ஏங்க ரொம்ப நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருந்தா அவளுக்கு சந்தேகம் வந்துடும். நீங்க எப்பவும் போல கோபமாவே இருங்க, சரியா? அஸ்வின் வந்த உடனே நான் பார்த்துட்டு கிளம்புறேன்.
சரி அனிதா, ஜாக்கிரதையா இரு. எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணு.
நானா பண்றேன், நீங்க பண்ணாதீங்க, சரியா?
சரி அனிதா.
என்னாச்சுமா? என்னத்துக்கு இப்படி உம்முன்னு உட்கார்ந்துருக்க? உன்னை யாராவது ஏதாவது சொன்னாங்களா? யாரும் ஏதாவது சொன்னாங்களான்னா என்கிட்ட சொல்லு, அடிச்சு தூக்கி போட்டுறேன். அதெல்லாம் ஒருத்தரும் ஒன்றும் சொல்லலை. உங்க அனிதா அம்மாக்கு தான் என்னாச்சுன்னே தெரிய மாட்டேக்கு. அப்பப்ப மண்டை குழம்பி போயிடுறா. இன்னைக்கு என்கிட்ட சண்டை போட்டுட்டு அவ அவ அம்மா வீட்டுக்கு போக போறேன்ட்டு நிக்கிறா. என்னன்னு போய் கேளு. என்ன சொல்ற? அனிதா அம்மாக்கு கோவம் வந்துட்டா. என்னத்துக்கு அங்க போக போறாளாம்? அங்க அந்த ஆட்சி சாடு கடைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன் இவளுக்கு தெரியாதம்மா? இங்க விஞ்சிட்டு அங்க போவாளாக்கும். நான் போய் இப்ப கேக்குறேன் அவளை. சரி சரி, உன் பாடு, உன் அனிதாம்மா பாடு. நீ போய் கேளு, நான் உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்து வைக்கிறேன். ஆ சரிம்மா. சே, ஒரு மனுஷன் பள்ளிக்கூடத்துக்கு நிம்மதியா போக முடியுதா? பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர்றது கூடயும் சண்டை இழுத்து இந்த அஸ்வினை அப்படியே டயர்ட் ஆக்கிடுறாவோ. இவளுக்கு சமாதானம் பண்ணி பண்ணி அஸ்வினு டயர்ட் ஆயிடுறேன். அனிதாமா, அனிதாமா, இங்க வா. டேய் அஸ்வினு, என்ன பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டியா? ஏன்டா இப்படி முழிக்கிற? என்னாச்சு? நல்லா தானே இருக்கிற. என்னமோ ஐஸ்வர்யாட்ட சண்டை போட்டியா, உங்க அம்மா வீட்டுக்கு போக போறேன்னு சொன்னியா, அவ தான் புலம்பிக்கிட்டு இருந்தா. ஆமாடா அஸ்வினு, அவ எதையாவது தொண தொணன்னு சொல்லிட்டு இருப்பா. அதுக்கு தான் ரெண்டு போடு போட்டேன். உடனே அந்த மகாராணிக்கு கோபம் வந்துட்டு. நான் ஒரு வாரம் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன். என் தங்கச்சிக்கு கல்யாணம் பத்தியா, அதனால கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு அப்படியே வரேன், சரியா? என்ன நீ இப்படி சொல்ற? நீ ஒரு வாரம் போயிட்டா நான் என்ன செய்வேன்? அதெல்லாம் சரிதான். உன் தங்கச்சிக்கு கல்யாணம் நடந்தா நடந்துட்டு போகுது. உன் அம்மா கட்டினா உன்னை எப்ப பார்த்தாலும் சண்டை போடுவாளே, பின்ன என்னத்துக்கு போடுங்கிற?
தாத்தா தாண்டா சொன்னாரு, அவ பாவம், அவளுக்கு யார் இருக்கா, என்னதான் இருந்தாலும் ஒரே ஒரு அக்கா நீ, நீ கூட இருந்து அவளை பார்த்துக்கிட்ட மாதிரி வருமா, ஒரு வாரம் அவளுக்கு நல்ல புத்திமதி சொல்லி அவளுக்கு கல்யாணத்துக்கான பக்குவத்தை உண்டு பண்ணுன்னு சொன்னாரு. அதான் சரி என் பிள்ளை அஸ்வின் வந்த உடனே சொல்லிட்டு போலாம், அவன் பொறுப்பா இந்த வீட்டை பார்த்துக்குவான்னு காத்திருந்தேன். நீ வந்துட்டல்ல, அதான் உன்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு போலாமேன்னு இருக்கேன்.
அதெல்லாம் சரிதான், அஸ்வின் பொறுப்பா பாத்துக்குவான்னு உனக்காவது அஸ்வின் மேல நம்பிக்கை இருக்க. ஆனா அங்க போயிட்டேன்னா உன்னையும் யாரு பாத்துக்குவா?
அதான் என் அஸ்வின் செல்ல இருக்கானே, அவனை அப்பப்ப ஸ்கூல்ல போய் பார்த்து எனர்ஜிய ஏத்திக்குவேன்.
என்னமோ சொல்ற, எனக்கு ஒண்ணும் சரிப்படல. ஆனா நீ சொன்னாலும் கேட்க மாட்ட. நீ தான் சரியான பிடிவாதக்காரியாச்சே. ம், அருண் அண்ணன் வரட்டும், அவன்கிட்ட சொல்லி பாப்போம். அவன் என்ன சொல்றான்னு பார்த்துட்டு அப்புறமா போ, சரியா?
சரிடா என் செல்லக்குட்டி.
அதெல்லாம் சரி, நான் கேட்ட கேள்விக்கு நீ பதிலே சொல்லலையே. ஐஸ்வர்யாட்ட எதுக்கு சண்டை போட்ட?
பின்ன அவகிட்ட சண்டை போட்டாதானே என்ன போக விடுவா? நீ சமத்தா புரிஞ்சுக்கிட்ட, அவளுக்கு மரமண்டையில ஏறவே மாட்டுக்கு, அதான் சண்டை, வேற எதுவும் இல்ல.
அதான பார்த்தேன், எங்க அனிதா அம்மா சும்மாலாம் கோவப்பட மாட்டாளேன்னு. இந்த ஐஸ் ஏதாவது சொல்லிருப்பா, எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும். சரிம்மா, நீ போறதா இருந்தா போயிட்டு வா. ஆனா நீ ஜாக்கிரதையா நல்லபடியா இருக்கணும், சரியா?
சரிடா செல்லம்.
என்னம்மா நீ ஆச்சி வீட்டுக்கு போடியாம? அப்பா சொல்லிச்சு. என்ன உன்கிட்ட மட்டும் அப்பா சொல்லிருக்கு? ஏன் நான் தானே இந்த வீட்டுல பெரிய மனுஷன், என்னைய மதிக்காம உன்னைய மட்டும் மதிச்சு சொல்லிருக்கு. ஆமால தம்பி, நீ தான் பெரிய மனுஷன். ஆனா நீ உஷாரா இருப்பியா? நான் கொஞ்சம் பயந்தாங்குழின்னு அப்பா என்னை தனியா கூடி சொல்லிச்சு. அப்படியானே? அப்பம் சரி.
டேய் அருணு, தம்பிய நல்லா பாத்துக்கோன்னு, அம்மா ஒரு வாரத்துல வந்துருவேன்.
என்னையெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம், நான் தான் அவனை பார்த்துக்கணும். சரி, உன் கூட தாத்தா வருதுல்ல?
ஆமாடா, அம்மாவும் தாத்தாவும் தான் போக போறோம்.
ஐஷம்மா, ஒரு வாரம் நம்ம ஜாலியா இருப்போம். அனிதாம்மா அம்மாவை பார்க்க போதான். ஆமா ஐஷம்மா, நம்ம எல்லாரும் ஜாலியா இருக்கும். போற உள்ள யாரும் பிடிக்க முடியுமா? அது போறேன் போறேன் போயிட்டு வரட்டும், சரியா?
ஆமா, நான் சொன்னா மட்டும் இந்த வீட்டுல யாரு கேட்க போறாங்க? அவங்க அவங்க மனசுல என்ன இருக்கோ அப்படியே நடக்கட்டும். நீங்க வாங்க, நம்ம போய் சாப்பிடுவோம்.
ஐயோ அம்மா, உங்க தங்கச்சி கல்யாணம் நல்லா நடக்கணும்னு அனிதாம்மா போகுது. உனக்கு ஏன் கோவம் வருது? சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்காத.
ஆமா, அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க சொக்காரங்கன்னு உறவு முறை தெரியாமையா இருக்காங்க. எல்லாரும் நம்மளை எங்க வைக்கணுமோ அங்கதான் வச்சிருக்காங்க. நம்ம தான் புரிஞ்சுக்காம இருக்கிறோம்.
சரி சரி, புலம்பாத. ஒன் வீக் தானம்மா. அனிதாம்மா மூணு படி அனிதாம்மா போயிட்டு வரட்டும். விடுமா, டென்ஷன் ஆகாத. அனிதாம்மா சரியான குள்ளாடி, அதனால தைரியமா இருப்பா. நீ கவலைப்படாத, அதான் தாத்தா கூட போகுதுல.
எனக்கு என்ன வந்துச்சு? என்ன பத்தி கவலைப்படாதவங்கள நான் எதுக்கு கவலைப்படணும்? வாங்கடா, பால் எடுத்து வச்சிருக்கேன், தரேன்.
சரிம்மா, ஃபீல் பண்ணாத, don't feel. வா போவோம். அனிதாம்மா வயசு போயிட்டா, நீ கோவமா இருக்கிற மாதிரியே நடிக்காத சரியா? பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வரணும் சரியா? தாத்தாட்ட நான் பேசிட்டு தான் அனுப்புவேன்.
சரிடா செல்லக்குட்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் வெனிஸ் ஃபேக்டம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தாத்தா பேரன் டிஸ்கஷன் அப்படின்னு போட்டிருக்கீங்க, தேங்க்யூம்மா. ஹாய் ரேவதி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க, thank you so much அக்கா. ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. தாத்தா அஸ்வின் செல்லம், ஐஸ்வர்யா அக்கா எல்லாரும் சூப்பராக பேசுகிறாங்க. அரவிந்த் மாமாவோட அம்மா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், அனிதாக்கா எல்லாரும் சூப்பராக பேசுகிறாங்க. அனிதாக்கா ஐஸ்வர்யா அக்கா கிட்ட கோவப்படாதீங்க ப்ளீஸ் அக்கா. அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், I love you so much. Uma Uma அனிதாக்கா ஐஸ்வர்யா அக்கா love you so much both of you. Uma Aravind மாமா I love you so much. Hi Aishwarya அம்மா, அனிதா அம்மா, அப்பா, அருண் தம்பி, அஸ்வின் தம்பி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? My family I love you so much both of you. Uma Uma எல்லாருடைய ட்ரெஸ்ஸும் சூப்பர். I am fine மாமான்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, thank you so much அக்கா. ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சூர்யா செல்லம், எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much செல்லம்.
ஹாய் சங்கீதா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? மாமா நல்லா இருக்கேன், நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so மச்மா. Hi Surya, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? I love you so மச்டா.
Hi சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much மா. ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம். I love you Anna. Hi சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you Anna.
Hi Vasanthi, எப்படி இருக்கீங்க? சண்டை போட வேண்டாம்ப்பா ப்ளீஸ்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Hi Vasanthi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much அக்கா. ஹாய் வசந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you அக்கா.
ஹாய் வசந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much அம்மா.
ஹாய் சாந்தி, எப்படிமா இருக்க? ஹாய் அனிதாக்கா, ஹாய் ஐசக்கா, ஹாய் என்னோட அருண் செல்லம், அஸ்வின் செல்லம். அருண் செல்லம் ரொம்ப அதிகமாக பேச மாட்டேங்கிற. அஸ்வின் செல்லம், அம்மாவுக்கு மீன் எங்கே? எனக்கு மீன் சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குடா அண்ணா. ஹஸ்பண்ட் வீட்டில் சாப்பிட முடியாது, அம்மா வீட்டுக்கு போனாதான் சாப்பிட முடியும். அரவிந்த் மாமா பட்டு செலெக்ஷன் சூப்பர். கொஞ்சம் க பாட்டா பாட்டு செலெக்ஷன் சூப்பர். கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தா டூயட் பாடுற இடத்துல ரெண்டு அக்காவும் முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அனிதா அக்காவை யாரும் தயவு செஞ்சு மனசை காயப்படுத்த வேண்டாம். அனிதாக்கா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது, ஒரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. இதை tamil அடிக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு பின்ன ரொம்ப கஷ்டம். அதாவது ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மன்னிக்கவும். இது எங்கள் மாமாவுக்காகன்னு சொல்லி நிறையா ஹார்ட் போட்டிருக்கேன். Thank you so மச்மா.
ஹாய் சாந்தி, நீ எப்படி டைப் பண்ணாலும் பரவாயில்ல, நான் வாசிச்சிருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you so much. ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது, ஒரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. அதுக்கப்புறம் எனக்கு லைனே தெரியல. Thank you so much. உனக்காக தான் பாடினேன், எனக்கு இந்த பாட்டு பாடவும் தெரியல. I love you so much Shanthi. எப்படிமா இருக்க? உடம்பு பரவாயில்லையா? மீன் சாப்பிடணுமா? இங்கே வா, மீன் நிறைய செஞ்சு தரேன்.
ஹாய் சாந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் பாட்டு செலெக்ஷன்லாம் சூப்பராக இருக்குது. I love you so much அக்கா. நீங்கள் எப்படி டைப் பண்ணாலும் பரவாயில்லக்கா, நாங்கள் வாசிச்சிருவோம். Thank you so much அக்கா. என்ன சாந்தி அக்கா எப்படி இருக்கீங்க? பாட்டெல்லாம் பலமாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு இருக்கோமாக்கும். அதெல்லாம் ஒன்றும் முறைக்கல. நீங்கள் அத்தானை கூட்டிகிட்டு போய் டூயட் பாடுங்க. I love you so much அக்கா. பேக் பெயின் குறைஞ்சிருக்கா? இப்போ உடம்பு எப்படி இருக்கு? I love you அக்கா.
ஹாய் சாந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேக் பெயின் குறைஞ்சிருக்குதா? மீன் வேணுமா? இங்க யார் இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு தெரியாம ஊட்டி விடுறேன். மெதுவா குறுக்கு புடுக்கு குறுக்கு புடுக்குன்னு சாப்பிட்டுருங்க, சரியா? I love you அம்மா. ஹாய் சாந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much அம்மா. உங்களுக்கு மீன் வேணுமா? இங்க வாங்க, நான் நிறைய மீன் செஞ்சு தரேன், சரியா? I love you அம்மா.
ஹாய் யாழினி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அச்சச்சோ அனி என்ன பழையபடி வேதாளம் முருங்கை மரம் ஏறிட்டு. அனி வண்டி நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு என் வண்டி மக்கர் பண்ணுது. அனி மாமியார் சொன்னதை நம்பாத. அனி ஐஸு பாவம், அதை விட எங்கள் அத்தா ரொம்பவே பாவம். மாமியார் வந்து சிண்டு முடிச்சிட்டு போயிட்டு. அஸ்வின் காமெடி சூப்பர். ஐஸு அனி அத்தான் அஸ்வின் அருண் நீங்கள் எல்லாரும் நலமா? Today episode super. Love you all so much. Uma Uma all dress super. Title song for அத்தான். என்னை மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே, கண் உறங்கும் பொழுதும் உன் எண்ணம் உறங்கவில்லையே. என் ராஜாதிராஜன் இருந்தால்தான் இருந்தால் நான் வேறு எதுவும் கேட்கவில்லையே, என் மாமா என் பக்கம் இருந்தால் நான் வேறு எதுவும் கேட்கவில்லையே. Song super. ஆனால் இந்த சாங் நான் கேள்விப்பட்ட மாதிரி தெரியலையே. சரி, நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கேன். சூப்பராக இருக்குது words. I love you so much அக்கா.
ஹாய் யாழினி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? பாட்டெல்லாம் சூப்பராக இருக்கு. I love you so much. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love யூமா.
என்ன யாழினி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். பாட்டு சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த சாங் கேள்விப்பட்ட மாதிரி தெரியல, நான் பார்க்குறேன். I love you so much அக்கா.
ஹாய் யாழினி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா. ஹாய் யாழினி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you அம்மா.
ஹாய் மஸ்லக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐஸ்வர்யா, ஹாய் அத்தான், அருண், அனிதா, அஸ்வின், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? பார்த்து பத்திரமா இருங்க. வீடியோ ரொம்ப ரொம்ப சூப்பர். அனிதா, என்னாச்சு உங்களுக்கு? மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறுதே, அது சரியில்லை. எப்பொழுதும் போல் அனிதாவும் ஐஸ்வர்யாவும் நல்லபடியாக ஒற்றுமையாக இருங்க. உங்கள் மாமியார் சிண்டு முடித்து விட்டதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. அவங்க வேணும்னே செய்கிறாங்க, அதை நம்பாதீங்க. அஸ்வின் குட்டி, நீங்கள் செம்ம சூப்பராக பேசுகிறீங்க. ஆச்சிக்கிட்டேயும் அனிதா அம்மா கிட்டேயும் செம்மையாக இருக்குது. அருண் தங்கம், நீங்கள் நல்லா சமாதானமாக இருக்கீங்க. அஸ்வின் ஒரு ஸ்டைல் அழகாக இருக்காங்கன்னா அதை விட சைலண்ட்டாக அருண் அழகாக இருக்கீங்க. ரெண்டு பேரும் வேறு level. Ashwin I love you, Arun I love you, Aishwarya அக்கா, அத்தான், உம்மா உம்மா உம்மா, அனிதா அக்கா லவ் you. Video ரொம்ப ரொம்ப அருமை, நன்றி. சாங் செம்ம சூப்பராக பாடினீங்க தான் ஐஸ்வர்யா, அனிதா எல்லாருக்கும் நன்றின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் மசாலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா. Thank you so much அக்கா.
ஹாய் மாசிலா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you அம்மா.
ஹாய் மாசிலாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா. ஹாய் மாசிலாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா.
ஹாய் ஹஜி காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அனிதா, ஹாய் அக்கா, ஐஸ் அக்கா, ஹாய் அஸ்வின் செல்லம், அருண் செல்லம், மாமா அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாமா I love you so much. Uma அம்மா வீடியோ ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பர். பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பர். மூணு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க எனக்காக. மாமா உனக்கு ஒரு தூது விட்டு மேக காற்று வழியாக வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு மாமா, இது உங்களுக்காக பாட்டு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன் மேக காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன் மேக காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன் அந்த மேக காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. ஐயோ ஹஜி காக்கா, உங்களுக்காக தான் பாடுனேன். எனக்கு பாட்டெல்லாம் பாட வராது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா.
ஹாய் ஹஜிகா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so மச்மா. பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் அந்த மானங்கு இல்லை, அந்த மான் போன மாயம் என்ன ஏ ராசாத்தி.
என்ன ஹஜிகா, பாட்டு நல்லா இருக்கா? எனக்கு பாட அவ்வளவா வராது, உனக்காக பாடினேன். I love யூமா.
ஹாய் ஹஜிகா அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா. ஹாய் ஹஜிகா அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you அம்மா. ஹாய் கௌதமன், எப்படி இருக்கீங்க? அனிதாக்கா please don't start your misunderstanding again அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Gauthaman, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much.
Hi Mahesh, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? ஹாய் ஃபேமிலி, எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கேன். Thank you so much.
Hi Mahesh அக்கா, எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you அக்கா. ஹாய் கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Aishwarya is innocent, mother in law is playing a trick அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much அக்கா.
ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Hi my sweetheart family, எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா, எல்லாரும் நல்லா இருக்கோங்க்கா.
ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பசங்க எப்படி இருக்காங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I love you so much அக்கா. ஹாய் அபிதா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much aunty. Hi Abitha aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much aunty.
Hi Rajeswari, எப்படிமா இருக்க? நிறைய ஹார்ட் போட்டிருக்க. Thank you so மச்மா.
Hi Rajeswari அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you அக்கா. ஹாய் ராஜேஸ்வரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you அக்கா.
ஹாய் லல்லி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். சரி super shirt shirt super. Ashwin Arun மீன் சாப்பாடு நல்லா இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கேன். Thank you so மச்மா.
ஹாய் லல்லி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so மச்மா. ஹாய் லல்லி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஹாய் லல்லி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. ஹாய் லல்லி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா.
ஹாய் காயத்ரி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? அனிதா மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க. அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், கியூட் தங்க பிள்ளைங்களுக்கு உமா உமா ஃபேமிலி சாங் சூப்பர், ஜோடி சூப்பர். ஹாய் அத்தான், பாய். ஹாய் குட்டீஸ் பாய்ன்னு சொல்லி நிறையா ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much Gayathri, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா?
ஹாய் காயுக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. என்ன காயத்ரி அக்கா, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் என்னையே சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன உங்க எல்லாருக்கும் ஐஸை தான் பிடிக்குமா? என்ன பிடிக்காதா? I love you so much அக்கா. எனக்கு உங்க எல்லாரையும் பிடிக்கும்.
ஹாய் காயம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா. ஹாய் காயம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா.
ஹாய் மாமா, ஐஸு, அனிதாக்கா, செல்லக்குட்டி, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு கொஞ்சம் சுகம் இல்லை, அதான் கமெண்ட் பண்ண முடியல, சாரி. எப்பவும் உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். I love you so much Uma எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கேன். I love you so மச்மா, thank you so மச்மா. நீ எங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறத நினச்சாலே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. I love யூமா. உடம்ப நல்லா பார்த்துக்க, என்னாச்சு நல்லா ரெஸ்ட் எடு. I love you so மச்மா.
Hi Chitrakala, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? I love you so மச்மா. நீ பார்த்துக்கிட்டே இருந்தாலே போதும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நீ கமெண்ட் பண்ணலைன்னு ஃபீல் பண்ணாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல உடம்ப பார்த்துக்குமா, நல்லா ரெஸ்ட் எடுமா. I love you so மச்மா. Hi Chitrakala, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so மச்மா. முதல்ல உடம்ப பார்த்துக்கம்மா, நல்லா ரெஸ்ட் எடுமா. Love you.
Hi Chitrakala சித்தி, எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. முதல்ல உடம்ப பார்த்துக்கோங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. I love you so much. Hi Chitrakala சித்தி, உடம்பு சரியில்லையா? நல்லா ரெஸ்ட் எடுங்க. முதல்ல உடம்ப பார்த்துக்கோங்க. ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிட்டு டேப்லெட் போட்டு ரெஸ்ட் எடுங்க. டாக்டர் கிட்ட போனீங்களா? I love you so much சித்தி.
ஹாய் ரஷ்மி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐசாக்கா, அனிதா அண்ணா, ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் செல்லங்களா. நான் சாப்பிட்டுட்டேன். இந்த மாமியார் அனிதாக்கா ஐசாக்காவை பிரிக்கத்தான் இப்படி ஐசாக்கா கிட்ட ஒரு மாதிரியும் அனிதாக்கா கிட்டயும் பேசுறாங்க. அனிதாக்கா மறுபடியும் மாறிடாதீங்க ப்ளீஸ். அஸ்வின் செல்லம், சமத்து, I love you so much both of you. Uma Uma sorry super, அண்ணா குட்டி ஷர்ட் சூப்பர் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஃபுல் வீடியோவும் பார்த்துருக்கீங்க. I love you so much அக்கா.
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? I love you so much அக்கா. ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா.
ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா. ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க சாப்பிட்டீங்களா? I love you so much அம்மா.
ஹாய் மகேஸ்வரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வீடியோவே லேட்டாக தான் பார்த்தேன். இந்த எபிசோடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அனிதா மறுபடியும் ஐஸு கூட சண்டை போடாதப்பா, நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, ஏன் உங்கள் அத்தை இப்படி பண்ணுறாங்க, பிள்ளைகளுக்காக சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருங்கன்னு சொல்லி ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் மகேஸ்வரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா.
ஹாய் மகேஸ்வரி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா. ஹாய் மகேஸ்வரி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா.
ஹாய் ராஜேஸ்வரி, ஹாய் அக்கா, I love யூக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்க்கா. I love you so much அக்கா.
இன்னைக்கு எங்க வீடியோ பார்த்துட்டு எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய். உங்க எல்லாருக்கும் எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அஸ்வினுக்கும் அருணுக்கும் ஒரு லைக் போட்டுங்க. நாளைக்கு அஸ்வின் அருணும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.